வணக்கம். இன்னைக்கு தமிழ் சமூகத்தினுடைய தொன்ம வரலாறு என்பது திராவிட வரலாறாக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தமிழர்களுடைய உண்மையான வரலாற்றை ஒரு நாவலின் வாயிலாக திரைப்பட இயக்குனர் எழுத்தாளர் வா கீரா அவர்கள் பதிவு செய்திருக்காங்க. அதனால நம்முடைய cholan sol veechu வலையொலியில் அவரிடம் ஒரு நீண்ட நேர்காணலை நாம் செய்திருக்கிறோம். இந்த குமரி என்கிற தமிழர் தொன்ம வரலாற்றை அவர் எப்படி ஆய்வு செய்தார், அதை எப்படி ஒரு படைப்பாக கொண்டு வந்தார் என்கிற விவரங்கள் மிக தெளிவாக அற்புதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த நேர்காணலை நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும். குமரி நாவலை தமிழர்களுடைய ஒரு வரலாற்று நாவலாக நீங்கள் எல்லாம் கொண்டாட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜராஜ சோழன் வரலாறு எப்படி இருக்கு? இன்னைக்கு பொன்னியின் செல்வன் தான் ராஜராஜ சோழன் வரலாறா மாறி போயிருக்கு. அது ரொம்ப எவ்வளோ கொடுமையான விஷயம். அப்போ ராஜராஜ சோழனுடைய உண்மையான வரலாறை யாரும் எழுதுறது? ஈழத்தினுடைய பெரு இன அழிப்பு நினைவுகள் தான் என்னுடைய மையமாக இருந்தது. அதனால வந்து எனக்கு இறுதி காட்சி வந்து ரொம்ப கண்ணுக்கு முன்னாடி வந்தது.
கண்ணுக்கு முன்னாடி வந்துருச்சு.
அது மொத்த கதையுமே வந்து நான் வந்து இறுதியிலிருந்து முன்னாடி கொண்டு வந்தது தான்.
காட்டுக்குள் கொடூரமா வாழுகிற ஒரு சிம்மையாழி அப்படிங்கிற ஒரு விலங்கை தன்னுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வரணும்னு வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு நிக்கிறாங்கிறதே ஒரு அற்புதமான ஒரு கதையா இருக்கு.
நம்ம சித்தர்களுடைய மரபியல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வந்து மறைபொருளாகவே இருக்கும், நேரடியான பொருள்களாக இருக்காது. ஏன்னா அன்னைக்கு ஆளுகிற அரசுகளுக்கு எதிராக அவர்கள் கலகத்தை மூட்டுவதற்கு மறைபொருளாக கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஓலைச்சுவடிகள் இருந்தது.
இருந்துச்சு.
எல்லாமே துண்டு துண்டா நசுங்கி கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சி இப்படி கிடக்கும். அதை யாரும் எடுத்து பயன்படுத்தவும் இல்லை, அதை ஆய்வு பண்ணவும் இல்லை. இன்னைக்கும் கூட இன்னைக்கும் கூட அந்த இடத்த அவங்க சுத்தம் பண்ணியிருக்க மாட்டாங்க. தாய் மாதிரி ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அது எளிமைப்படுத்துறது எப்படி ஈஸியாக மற்றதுல எழுதுறதுக்கு எப்படி அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறனால அந்த அந்த ஆவை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் உருவத்தில். இந்த இலக்கியவாதிகள்கிட்ட இந்த புத்தகம் பற்றின பார்வை போய் சேரலையா அல்லது கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள்னு தெரியல. இந்த ஒட்டு மொத்தமாக தமிழ் சமூகமாக பார்க்குறேன். முதல்ல இலக்கியவாதிகள் விட்டுட்டு தமிழ் சமூகத்திலேயே இது இன்னும் சரியாக கவனப்படவில்லையோன்னு ஒரு அச்சம் இருக்கு.